சரியாக சாப்பிடாதவங்க கூட சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட அப்படின்னு கேட்டு சாப்பிட்ற மாதிரியான குழம்பு தான் இந்த குழம்பு. இந்த மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முத நாள் ஊற வச்சிருந்த மொச்சக்கொட்டையும் ரெண்டு உருளைக்கிழங்கையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் நாலு பல்லு பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருந்ததையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நாலு மீடியம் சைஸ் தக்காளியும் நறுக்கி போட்டு அதுவும் கரையிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காயும் அது கூட போட்டு நல்லா வதக்கி ஒரு தட்டில் மாற்றி ஓரமாக ஆற விட்டுறலாம். இது ஆறி வந்ததுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போது குழம்பை தாளிச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு பொடிசாக நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் காய்கறி சேர்க்கலாம். மொச்சக்கொட்டை குழம்புக்கு பொதுவாகவே கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு வதங்கி வந்ததும் இது ஓரளவுக்கு வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. இப்போ இந்த டைமில் தண்ணி ஊற்றி மூடி போட்டோம்னா நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்து வந்துடும். இப்போது வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சிருந்த மொச்சக்கொட்டையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் சேர்த்து வை ஒன்றா விடும்போது சூப்பராக வெந்து நல்லா அது கூட மசால் ஊறி நல்லாயிருக்கும். இது தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்து பச்சை வாசனை போயிருச்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா புளியை ஊற்றுங்க. முக்கியமாக முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு புளியை ஊற்றுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனையும் போய் காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து நல்லா டேஸ்ட் இறங்கிருச்சான்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வே வதக்கி ஆர வச்சுருந்த மசாலையும் அரைச்சிட்டு வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான தண்ணியும் டைல்யூட் பண்ணி உப்பு சரி பார்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு தயார். இந்த குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்ல கம கமக்கிற மொச்சக்கொட்டை குழம்பு எப்படின்னு இன்றைக்கி பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.